இப்போது பார்க்க போகிறது வந்து ஐயாவோட பதிவில் வந்து துருசு குரு, இதுவே வந்து வேதைன்னு சொல்கிறாரு, சுண்ணன்றது மாதிரி. இதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்றது பார்ப்போம். துருசு அஞ்சு கிராம் எடைக்கு வந்து நம்ம இது தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசகற்பூரம் பத்து கிராமு, வீரம் அஞ்சு கிராம். இது எல்லாமே இந்த எடைக்கு பாய்ச்சாறு ஊற வைத்து இது நம்ம ஊற வச்சு வெளியே எடுத்து வச்சுருவோம். பின்பு வந்து ரெண்டுத்தையுமே பொடி பண்ணி ஒரு சட்டியில் வந்து போட்டு அதை மேலே வந்து கல் சுண்ணாம்பு, நம்ம தாளிக்காத சுண்ணாம்பு கொட்டி தாளிச்சிக்கணும். அதில் வந்து நம்மளுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றினாலும் சரி, மூணு பங்கு தண்ணி ஊற்றினாலும் சரி, நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அதுபோல் நல்லா இதை கலக்கி எடுத்து இந்த தெளிவு எடுத்துக்கணும். நம்ம வந்து சுண்ணாம்புல போட்டு இந்த வீரம் போ வீரமும் கற்பூரமெல்லாம் சேர்ந்ததெல்லாம் காரமாக இருக்கணும் கொஞ்சம். இந்த தெளிவு எடுத்து துருசை ஊற வைக்க சொல்கிறாரு. இது எல்லாமே ரொம்ப எளிமையானது தான் இருக்குது. துருசை வெயிலில் வந்து காய வைக்கணும், திருப்பி ஊற வைக்கணும். இது போல் வந்து அஞ்சு நாள் வரையும் வெயிலில் வச்சு அந்த துருசு வந்து வெளுத்து போகும். அப்படி வெளுத்து இந்த ரொம்ப காரமாக இருக்கணும். இது வந்து மேற்கொண்டு என்ன பண்ணுறதுனாக்கா வீரம் சேர்த்தும் புடம் போட்டு காரம் ஏற்றிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க முறையில் வந்து இது சுண்ண முறைக்கு போடலாம். இதோட வேத முறையும் சொல்கிறார். செம்பு பங்குக்கும் வெள்ளி ஒரு பங்கு சேர்த்து துரு சுண்ணம் ஒரு பங்கு கொடுக்க உரிக்கணும் பழுக்கண்டு. இது வந்து நம்ம மருந்து கூட கொண்டு போகலாம். இவங்க சொன்ன மாதிரி ரசவாதம் தங்கம் ஆகலைன்னா கூட உடலுக்கு உயர்ந்த மருந்தாகவும் மற்றவருக்கு ரசமணி செய்யறதுக்கு அவங்கவுங்க அனுபவத்தில் செய்து பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையான முறை தான். வாய்ப்புள்ளவங்க செய்து பாருங்கள்.